வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் SALEM KAVIDAAS. நண்பர்களே, ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள இந்த ஊடல் கூடல் அப்படிங்கிறது காதலிக்கும் போது ஆரம்பித்து கல்யாணத்தில் அப்படியே தொடர்ந்து வந்து கடைசியாக கட்டையில் ஏறி கானகாடு போகிற வரைக்கும் கூடவே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, உங்கள் இணையர் கூட உங்களுக்கு சந்தோஷம் குறைவாக இருந்தால் சின்னதாக ஒரு செல்லமாக ஒரு சண்டை போட்டு பாருங்க. அந்த சண்டை போடுறதுக்கு முன்னாடி அந்த சண்டையை எப்படி சமாதானப்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுங்க. எப்படின்னா, கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த கடனை எப்படி திருப்பி அடைக்க போகிறோங்கிற வழியை தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினோமா வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அது போல தான் சண்டை போடுறதுங்கிறதும் அன்பை கடன் வாங்குறத தான். நீங்கள் சண்டை போட்டு 1008 சாரி கேட்டு அவங்ககிட்ட கெஞ்சி அப்புறமாலும் கூடும்போது சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இந்த கணவன் மனைவிக்கு வர்ற சண்டைங்கிறது தூரமாக நின்று நம்ம கவனிச்சோமா கொஞ்சம் சிரிப்பாகவே இருக்கும். இப்படி தான் ஒரு பொண்ணு அவங்க புருஷங்கிட்ட போய், ஏங்க வாங்க தீபாவளிக்கு புடவை எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏய் என்னடி போதையில் இருக்கிறவனை ஏமாத்த பார்க்குறியா? எனக்கு யாருன்னே தெரியாத தீபாவளிக்கு நான் ஏண்டி புடவை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அட பாவி மனுஷா, தீபாவளிக்கு புடவை எடுத்து கொடுன்னு சொன்னா போதையில தீபாவளிக்கு அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு அந்த அம்மா புலம்புறாங்க. அதே மாதிரி தான் ஒரு நண்பர் சொல்றாரு, என்னப்பா வெயில் அடிக்குது, ஏசி இல்லைன்னா இனிமேல் வாழவே முடியாதாட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் சொல்றாரு, அப்பவே எங்க மாமனார் சொன்னாரு, என் பொண்ணை கட்டிக்காங்க உங்களுக்கு ஏசியே தேவைப்படாதுன்னு. அப்படியா, உங்க ஒய்ஃபு அவ்வளவு கூலா அப்படின்னு கேட்குறாரு. அட நீங்க வேற ஏங்க, எப்ப பாரு ஏசியே தொலைக்குது, வாயை திறந்தா அதில் சொட்டை இதில் நொட்டை எங்கடா கொட்டை இப்படி எதே ஒன்று ஏசிக்கிட்டே இருக்குதுங்க. ஓ, உங்க மாமனார் சொன்னது இந்த ஏசிய, நீ புரிஞ்சுக்கிட்டது அந்த ஏசிய அப்படின்னு சொல்றாரு. சரி நண்பர்களே, இங்க கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு தன்னோட புருஷங்கிட்ட ஏதோ சின்ன பிரச்சனை, இப்போ ஊடல், இந்த ஊடலை அந்த பொண்ணு கூடலா மாத்த நினைக்கிறாங்க. அதுதான் இந்த கவிதை. வாங்க என்னன்னு பார்ப்போம். மாங்காய் திங்க ஆசை எனக்கு, மாமா உனக்கு என்ன பிணக்கு, சொல்லி கொடு காதல் கணக்கு, சொக்க தங்கம் காத்து கிடக்கு, கட்டி கொடுக்கும் முத்தத்துல, கட்டில் போடும் சத்தத்துல, கதவு சாத்தும் வெக்கத்துல, கவிதை பிறக்கும் மொத்தத்துல. என்ன நண்பர்களே, இந்த பொண்ணோட கூடல் கவிதை உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.